அண்ணனோட இந்த பிரிவு ரொம்ப ரொம்ப துயரமானது மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு ஆரம்ப நாலு வருஷம் நாலு படங்கள் அஞ்சு படங்கள் ஆச்சு பெரிய பாராட்டுல எனக்கு கிடைக்கல பெரிய நானும் ஒரு படம் அவரு கூட செய்து படம் எனக்கு கிடைச்சது ஒரு எட்டு நாள் இந்த பத்து நாள் வரைக்கும் அவரு கூட பணியாற்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஒரு ஒரு நாளுமே வந்து ஒரு சகோதர அன்போட முதல் நாளே வந்து ஒரு வேண்டுதல் அப்பாவுக்காக வேண்டி நான் எட்டு வருஷம் அசைவம் சாப்பிட நான்வெஜ் சாப்பிடல என்னன்னா வெஜிடேரியன் சாப்பிட்றியா நீ என்ன ஒரு வார்த்தை உரிமையா சொல்லி திட்டிட்டு வந்து அவர் பிளேட்ல இருந்து எடுத்து என்னை சாப்பிட வச்சாரு நீ நடிக்கிற உனக்கு வந்து உடம்புல சக்தி வேணும் இதெல்லாம் நீ வேற ஏதாவது வேண்டுதல் வேற ஏதாவது விட்டுக்கோ நீ இதை சாப்பிட்டுதான் அப்படின்ட்டு கட்டாயப்படுத்தி அப்புறம் அவரே அவர் பிளேட்ல வந்து எடுத்து எனக்கு ஊட்டி விட்டாரு ஒரு ஒரு நாள் அப்படி பாத்துக்கிட்டாரு டான்ஸ் மாஸ்டர் கூப்பிட்டா எனக்கு எக்ஸ்ட்ராவா வந்து ஸ்டெப்ஸ் நல்லா டான்ஸ் ஆட்டும் சொல்லுவாரு கிட்ட அதே மாதிரி சொல்லுவாரு எட்டு நாளும் அவரை நான் வந்து பிரமிச்சுதான் பாத்திருக்கேன் உச்ச நட்சத்திரமா நட்சத்திரங்கள்னாலே வந்து ரொம்ப தூரமா இருப்பாங்க விலகி இருப்பாங்க ஆனா எல்லாத்தையும் வந்து பக்கத்துல வச்சுப்பாரு எல்லாத்தையும் வந்து எப்ப வேணாலும் அவர் கிட்ட போய் பேசலாம் அவர் அணுகிறது வந்து சிரமமே கிடையாது யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் பேசலாம் அவரு கூட கார்கள் பங்கன் போனதாகட்டும் வலிசிவாசி சிங்கப்பூர்ல கலை நிகழ்ச்சி போனதாகட்டும் ஒரு ஒரு நாளும் அவர் பண்ண விஷயங்கள் அவரோட துணிச்சல் பார்த்து வந்து அசந்துதான் போயிருக்கேன் நான் அவரு மறுபடியும் சந்திச்சு இல்லாட்டி இன்னும் நேரம் உட்காந்து பேச முடியல அப்படிங்கிற வருத்தம் நிறைய இருக்கு இன்னொருத்தர் கிடையாது அவர் மாதிரி இன்னொருத்தர் கிடையாது இறுதி அஜலில் அவர் கூட நான் அவர் பார்க்க முடியல அவர் மொத்த பார்க்க முடியலங்குறத வந்து எட்டாவே பெரிய ஒரு இழப்புதான் அது அது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு பெரியவங்களை எனக்குறது வந்து எப்பவுமே வந்து ஒரு துயரமான விஷயம் அண்ணனோட இழப்புங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்க குடும்பத்தாருக்கும் அவங்களோட சொந்தங்களுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன் என்னோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன் எப்பவுமே அவரோட நினைவுல இருப்போம் அவரோட எல்லா பதிவுகளையும் அவரோட அழகான பதிவுகள் அவரோட அழகான மெமரிஸ் எல்லாத்தையும் கடைக்கோடி கோடி பத்தேழு வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்கிற எல்லா ஊடக நண்பர்களுக்கும் நான் அத நன்றி தெரிஞ்சுக்கிறேன் மறுபடியும் அந்த மெமரிஸ்ல வாழ்றதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் பாக்காத அரிய காணொளி எல்லாம் இப்போ மறுபடியும் பாக்க முடியுது அவர் செஞ்ச விஷயங்கள் பேசின விஷயங்கள் அவரோட இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து பாக்குறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத மறுபடியும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிற ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறமோ தான் எல்லாரும் சேர்ந்து வந்து முடிவுறா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அங்க நிறைய சேர்ந்து கட்டெடுத்து பேர் வைக்கணும் பேர் வைக்கணும் ஆசை இருக்கா சிறுபா இருக்கா அது மீட்டெடுத்துல அவருக்கு பெரிய பங்கு இருக்கு அவருக்கான மரியாதை இந்த சும்மா செஞ்சாகணும்